போடு ஓர் உருண்டை ஓர் உருண்டை மஞ்சள் உருட்டி.
ஓராத்து தண்ணி கொண்டு கும்பங்களுக்கு.
போடு ஓராத்து தண்ணி கொண்டு கும்பங்களுக்கு.
தாயே ஈஸ்வரியே தங்க வளத்தா.
போடு தாயே ஈஸ்வரியே தங்க வளத்தா.
எங்க சக்தியுள்ள மாரியம்மா வீசி நடப்பா.
எங்க சக்தியுள்ள மாரியம்மா வீசி நடப்பா.
ஆமா ரெண்டு உருண்டை ரெண்டு உருண்டை மஞ்சள் உருட்டி.
போடு ரெண்டு ரெண்டை ரெண்டு ரெண்டை மஞ்சள் உருட்டி.
ரெண்டாத்து தண்ணி கொண்டு கும்பங்களுக்கு.
போடு ரெண்டாத்து தண்ணி கொண்டு கும்பங்களுக்கு.
தாயே ஈஸ்வரியே தங்க வளத்தா.
போடு தாயே ஈஸ்வரியே தங்க வளத்தா.
எங்க சக்தியுள்ள காளியம்மா வீசி நடப்பா.
எங்க சக்தியுள்ள காளியம்மா வீசி நடப்பா.
ஆமா
மூணு ரெண்டை மூணு ரெண்டை மஞ்சள் உருட்டி. மூணாத்து தண்ணி கொண்டு கும்பங்களுக்கு. தாயே ஈஸ்வரியே தங்க வளத்தா. இந்த உள்ளூர் மாரியம்மா வீசி நடப்பா. ஆமா உள்ளூர் மாரியம்மா வீசி நடப்பா.
படலம் எடுத்து வாடி.
செய்ய படலமே.
அடுத்தபடியாக வர இருக்கும் பாடல் நமது அன்னமார் பாடல். அதற்கு உண்டான வேலையை எப்போதும் செய்வர்கள். வருதா? ரெடியா? கூட்டு வாங்க. ஆ எங்க ஹரி? சரி ஒரு பாட்டு போட்டுறோம், கரெக்டாக இருக்கும். ஆ அடுத்து நீ கூட்டு வாங்க. பாடல் எடுத்து வாடி. அதாவது அதுக்குண்டான வேலைகளை செய்ய உள்ளவர்கள் கரெக்டாக செய்யணும். ரெடி. அடுத்தபடியாக வர இருப்பது வள்ளிக்கும்மி. தயவு செய்து இங்கே பாருங்க, மழை விடுங்கிற நம்பிக்கையில் தான் நனைஞ்சாலும் பரவாயில்ல ஆட வச்சோம். ஏன்னா அந்த அரங்கேற்றம் நிறைவடைய வேண்டும் என்பது தான் என்னோட நோக்கம். அதனால தான் அங்கே இருக்கிற கொங்கு ஒயிலாட்ட குழு கொங்கு இளங்காலைகளும் அஞ்சாமல் ஆடினதற்கு நமது நல்லிவளையம் கொங்கு ரவி நீசன் வள்ளி கும்மியம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக பாடல்.
செய்ய படலம் எடுத்து வாடி நானும் பார்த்து வந்த உலகத்திலே.
செய்தற் படலம் எடுத்து ஆடி நானும் பார்த்து வந்த உலகத்திலே.
செய்ய படலம் எடுத்து வாடி நானும் பார்த்து வந்த உலகத்திலே.
செய்தற் படலம் எடுத்து ஆடி நானும் பார்த்து வந்த உலகத்திலே.
செய்ய கண்ணி செய்த வள்ளியை போல் நானும் கண்டதில்லை வையகத்தில்.
செய்ய கண்ணி செய்த வள்ளியை போல் நானும் கண்டதில்லை வையகத்தில்.
செய்ய காடு வெட்டி செடி ஒதுக்கி அங்கே காஞ்சி புனல் உண்டு பண்ணி.
செய்ய காடு வெட்டி செடி ஒதுக்கி அங்க காஞ்ச புனல் உண்டு பண்ணி.
செய்ய செடிகள் வெட்டி புனல் ஒதுக்கி அங்கே தினப்புனல்கள் உண்டு பண்ணி.
செய்ய செடிகள் வெட்டி புனல் ஒதுக்கி அங்க தினப்புனல்கள் உண்டு பண்ணி.
அவ புடிச்சு நல்ல தின விதைச்சா அவ பெண்மையிலும் காவல் வச்சா.
புடிச்சு நல்ல தென விதைச்சா அங்க பெண்மையிலும் காவல் வச்சா.
அவ அள்ளி நல்ல தின விதைச்சா அவ அருங்கிலியும் காவல் வச்சா.
ஒரு அள்ளி நல்ல தென விதைச்சா அங்க அருங்கிலியும் காவல் வச்சா.
செய்ய வெள்ளி மலை சாரலிலே அவ விதைச்சு வந்த தினப்பயிரு.
ஒரு வெள்ளி மலை சாரலிலே அவ விதைச்சு வந்த தினப்பயிரு.
செய்ய கானகத்தில் தானும் அடி அங்கே கருது நல்லா விளைஞ்சு போச்சு.
ஒரு கானகத்தில் தானும் அடி அங்க கருது நல்லா விளைஞ்சு போச்சு.
அட கானகத்தில் தானும் அடி அடி கருது நல்லா விளைஞ்சு போச்சு.
ஒரு கானகத்தில் தானும் அடி அங்க கருது நல்லா விளைஞ்சு போச்சு.
அட கையாலே தாமு கட்டி அட கையாலே கை கொண்டா.
கையாலே தாம்பு கட்டி அவ காலாலே தூத்தி கொண்டா.
அட கானகத்தில் தானும் அடி நம்ம அறுவடையும் செய்வோம் அடே.
கானகத்தில் தானும் அடி நம்ம அறுவடையும் செய்வோம் அடி.
அடி இடிக்குதடி இடிக்குதடி அடி இடிக்குதடி உம்மாவே.
இடிக்குதடி இடிக்குதடி அடியே இடிக்குதடி ஓ மாவே.
அட வண்டு வந்து மாவிடிக்க அந்த வர்ணபலி மாப்பிடஞ்சா.
வண்டு வந்து மாவிடிக்க அங்க வர்ணவழி மாப்பிடஞ்சா.
அடி இடிக்குதடி உம்மாவு அடி இன்னும் கொஞ்சம் தாங்கூடடி.
இடிக்குதடி உம்மாவு அடியே இன்னும் கொஞ்சம் தாங்கூடடி.
ஒரு தங்க நல்ல குடம் எடுத்து அவ தண்ணீருக்கு போகையிலே.
தங்க நல்ல குடம் எடுத்து அவ தண்ணீருக்கு போகையிலே.
அட தண்ணீர் வந்ததென்ன அங்கு தாசி முகம் சொந்ததென்ன.
ஒரு தண்ணீரும் வந்ததென்ன அவ தாசி முகம் வந்ததென்ன.
ஒரு வெள்ளி நல்ல குடம் எடுத்து அவ வெந்நீருக்கு போகையிலே.
ஒரு வெள்ளி நல்ல குடம் எடுத்து அவ வெந்நீருக்கு போகையிலே.
அட வெந்நீரும் வந்ததென்ன அந்த வேசி முகம் சொந்ததென்ன.
ஒரு வெந்நீரும் வந்ததென்ன அவ வேசி முகம் வந்ததென்ன.
ஒரு தன்னானே நானே நன்னா வயலே தானே நானே நன்னா.
ஒரு தன்னானே நானே நன்னா ஒரு தன்னானே நானே நன்னா.
ஒரு தன்னானே நானே நன்னா வயலே தன்னானே நானே நன்னா.
தம்பி.